தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு பயனுள்ள பதிவில் இணைவதில் மகிழ்ச்சி. நம்ம தினசரி வாழ்க்கையில் நமக்கு செய்யறதுக்கு நிறைய முக்கியமான வேலைகள் இருந்தும் பெரும்பாலும் டிஸ்ட்ராக்ட் ஆகி நம்ம செய்ய நினைக்கிற வேலைகளை செய்ய முடியாமல் போகுது. இன்றைக்கு பதிவில் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துட்டு எப்படி முக்கியமான வேலைகளை செஞ்சு முடிக்கலாம்னு சில குறிப்புகளை தான் நான் பகிர்ந்துக்க போகிறேன். முதல்ல உங்களுக்கு இருக்கிற வேலைகளில் எது ரொம்ப முக்கியமோ அதை செஞ்சு முடிங்க. ஆனால் ஒரே நேரத்தில் நிறைய வேலைகள் இருக்குது, அது எல்லாமே முக்கியமானதாக இருக்குதுன்னு தோணுச்சுன்னா எந்த வேலையை முன்னாடி பண்ணுறதுன்னு குழப்பம் வந்தால் இந்த ஐடியாவை வேணால் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த முக்கியமான வேலைகளை எல்லாம் எழுதுங்க. எழுதும்போதே ஒரு தெளிவு கிடைக்கும். இதுலேயே நிறைய பேருக்கு எது முக்கியம்னு தெரிஞ்சிடும். இல்லை இப்போவும் எனக்கு குழப்பமாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா எந்த வேலையை செஞ்சு முடித்தா நீங்கள் நாள் முடிவில் மன திருப்தியாக உணர்வீங்களோ அதை யோசிங்க. இந்த வேலையை செஞ்சாதான் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. அதாவது எப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு முக்கியமான வேலைகள் இருக்குது அப்படின்னா மற்ற நாலு வேலைகளை முடித்தாலும் ஒரு மாதிரி மனநிறைவு வராது. ஆனால் அந்த குறிப்பிட்ட ஒரு வேலையை செஞ்சு முடித்தாலே ஓகே பரவாயில்லன்னு தோணும். அந்த வேலையை முதல்ல செஞ்சு முடிங்க. அடுத்து எந்த ஒரு வேலை நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டாலே அதிக பலன் இருக்குமோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உங்களில் சில பேருக்கு இந்த எயிட்டி டுவெண்ட்டி ரூல் பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது சில வேலைகளில் இருபது சதவிகிதம் நம்ம உழைப்பை போட்டால் கூட அதுக்கு எண்பது சதவிகித பலன்களை கொடுக்கும். அந்த மாதிரி வேலைகளில் அதிக கவனம் செலுத்துங்க. வேலை செய்யணும்னு முடிவெடுத்து பின்னாடி டைம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும். சில நேரங்களில் சின்ன கவன சிதறல் கூட நம்ம மொத்த நாளையும் முழுங்கிடும். நான் என்னையே உதாரணத்துக்கு சொல்கிறேன். காலையில் ரெகுலர் ஒர்க் முடிஞ்சதும் இதை செய்யணும் அதை செய்யணும்னு ஏகப்பட்ட முக்கியமான வேலைகள் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம், அப் படிக்கலாம் அப்படின்னு நினச்சி மொபைலை பார்க்க ஆரம்பித்தா இது மட்டும் இது மட்டும்னு டைவர்ட் ஆகி மணிக்கணக்காக ஃபோன்லேயே பொழுது போகிடும். அதுக்கப்புறம் நம்ம முயற்சி பண்ணாலும் அந்த ஆர்வம் நமக்கு வராது. அது ஏன்னு நான் அடுத்த பாயிண்டில் சொல்கிறேன். இப்போது இப்படி ரிலாக்ஸேஷன்லேயே மூழ்கி போகாமல் ஒர்க்கில் கவனம் செலுத்த என்ன பண்ணலாம்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம டு டூ லிஸ்ட்டை ரெடி பண்ணுறப்பவே பெரும்பாலும் ஒர்க்கை மட்டும்தான் மென்ஷன் பண்ணுறோம். ஆனால் ரில ரியாலிட்டியில் நம்ம அப்படி ஃபுல் ஃபோக்கஸ்டாக வேலைகளை செய்ய மாட்டோம். அதனால் நம்ம டேவை பிளான் பண்ணும்போதே ஒர்க் டைம் மாதிரி ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் டைமை ஒதுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம ஒரு காலையில் பத்துலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் படிக்கணும், இல்லை முக்கியமான வேலைகளெல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்ம நேரம் ஒதுக்குற மாதிரி பன்னெண்டரை மணிலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ரிலாக்ஸ் டைம் அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டா நம்ம மைண்டும் அதுக்கு செட் ஆகிடும். ஓகே, ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு மதியம் டைம் இருக்குது, ஸோ இப்போ இந்த ஒர்க்கை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்டு செட் ஆயிரும்.
ஆனால் நம்ம பிளான் பண்ணும் போதே ரொம்ப ஆர்வக்கோளாறில் சில சமயம் ஒர்க்கை மட்டும் பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு கூட நம்ம மைண்ட் செட் வர வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு என்ன, எனக்கெலாம் அப்படி தான் டைம் வேஸ்ட்டே ஆகிட்டுருக்கு. இப்போது முன்ன சொன்ன பாயிண்ட்டுக்கு வரேன். மார்னிங்கே ஏன் ரிலாக்ஸ் டைம் இருக்கக்கூடாதுன்னு. காலையில் ஒரு பதினோரு மணி வரைக்கும் தான் நம்ம மைண்டு நல்ல தெளிவாகவும் ஆக்டிவாகவும் இருக்குமா. மேபி ஹைலி சக்ஸஸ்ஃபுல் பீப்புளுக்கு எல்லா நேரமும் கிளியரான மைண்ட் இருக்கலாம். ஆனால் எதையாவது செஞ்சு உருப்படணும்னு நினைக்கிற என்ன மாதிரி சிலருக்கு காலையில் பதினோரு மணி வரை அப்புறம் ஃபோக்கஸ் குறைஞ்சிட வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப முக்கியமான வேலைகளை காலையில் பதினோரு மணிக்கு முன்னாடி செஞ்சிடுறது ரொம்பவே நல்லது. இன்னொன்று, நம்ம நாள் முழுக்க பிஸியாக இருந்தோமா இல்லை ப்ரொடக்டிவாக இருந்தோமாங்கிறது. ஏதோ ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு பிஸியாக இல்லாமல் எது முக்கியம்னு, எந்த வேலையை உடனே செய்யணும், எதை செஞ்சால் அதிக பலன் கிடைக்கும்னு யோசித்து பயனுள்ளதாக நேரத்தையும் நாளையும் மாற்றிக்கணும். இது எல்லாத்தையும் விட ரொம்ப ரொம்ப முக்கியம் ஆக்ஷன், செயல். நம்ம எவ்வளவு பிளான் பண்ணாலும் அதில் பயனில்லை. எதுவுமே செயல் வடிவத்துக்கு வந்தால் தான் அதுக்கு மதிப்பு. முக்கியமாக இது எனக்கு பொருந்தும். நானும் நிறைய செய்யணும்னு யோசிப்பேன், எழுதுவேன், என் பிளான் கூட பண்ணுவேன். ஆனால் செயல்படுத்த மாட்டேன். நீங்களும் இப்போ இதை பார்த்துட்டோ கேட்டுட்டோ இருக்கீங்கன்னா மோட்டிவேட் ஆனால் பத்தாது, செயல்பட ஆரம்பிங்க. நானும் செயல், ஆக்ஷன் இந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணலாம்னு இருக்கேன். இப்போது முக்கிய வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுத்தாச்சு. அந்த வேலைகளை பண்ணுறோம்னாலும் மற்ற சில வேலைகளும் செய்யணும்னு நினைப்போம். நல்லா யோசிச்சு பாருங்கள், அதில் சில வேலைகள் நம்ம தான் செஞ்சாகணும்னு எந்த அவசியமும் இருக்காது. குறிப்பிட்ட சில வேலைகளை செஞ்சு முடித்தா போதுமா, இல்லை அதை கண்டிப்பாக நம்மளே தான் செய்யணுமா? ஏன்னா சில சாதாரண வேலைகளை வேறு யார்கிட்டையாவது ஹெல்ப் கேட்டு கூட பண்ணி முடிச்சிட முடியும். மற்றவங்க செஞ்சாலும் சில வேலைகள் எளிதாக முடியும்னா நீங்கள் அதை மற்றவங்க மூலமாக செய்ய வைக்கலாம். இன்னொரு விஷயம், நம்ம உழைப்புக்கு இறுதியில் என்ன வருமானம் கிடைக்கும், ஊதியம் கிடைக்குங்கிறத விட ஒரு மாதத்துக்கு எவ்வளோ, ஒரு நாளைக்கு எவ்வளோ, ஒரு மணி நேரத்துக்கு நம்மளால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கணக்கிட்டு செயல்பட்டால் நமக்கு இன்னுமே நல்ல பலன் அளிக்கும். நமக்கு வயசாகிறது சில வேலைகளுக்கு சம்மந்தம் இல்லை. நம்ம திறந்த மனத்தோட ஒரு வேலையை அணுகிறோமா அப்படிங்கிறது தான் முக்கியம். அதே போல் நம்ம ஒரு வேலையை செய்கிறோம்னா அதில் ரொம்ப இல்லைனாலும் ஓரளவுக்கு பயன் இருக்கணும். இப்போது நம்ம செய்கிற வேலைக்கு எந்த பயனுமே இல்லை அப்படின்னா அதை ஏன் செய்யணும்? அதுக்கு பதிலாக வேறு வேலையை செஞ்சுட்டு போயிடலாமே. இந்த உலகத்தில் விலை மதிக்க முடியாதது, ஒரு முறை இழந்துட்டா திரும்ப கிடைக்காது, இப்படி எவ்வளவோ மேன்மைப்படுத்தினாலும் நம்மெல்லாம் இன்னும் அலட்சியமாக எடுத்துக்கிற ஒரு விஷயம் நேரம். ரொம்ப சாதாரணமாக நம்ம நேரத்தை வீணடிக்கிறோம். எப்பவும் நம்ம நேரம் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். எல்லாருக்கும் ஒரே இருபத்தி நாலு மணி நேரம் தான். ஆனால் சிலர் நம்ப முடியாத விஷயங்கள்லாம் இதே நேரத்துக்குள்ளே தான் பண்ணுறாங்க. நம்ம நேரத்தை வீணடிக்கிறதால அதை சட்டுன்னு நமக்கு போயிடுது. நல்ல முறையில் இதுவே நம்மளால் முடிஞ்ச அளவு நேரத்தை பயன்படுத்தினா நமக்கு தேவையான அளவு நேரம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம பலம் எது, பலவீனம் எதுன்னு நமக்கு தான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலைகளையும் செயல்களையும் வடிவமைச்சுக்கிட்டு வாழ்வை நல்ல முறையில் வெற்றிகரமாக வாழ வாழ்த்துகள். இந்த பதிவு ஓரளவுக்காவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதை பார்த்துட்டோ அடுத்த வீடியோவுக்கு போகாமல் போங்க, ஃபோனை வச்சுட்டு நீங்கள் ரொம்ப நாளாக செய்யாமல் இருக்கிற அந்த முக்கியமான வேலை இருக்குல்ல, அதை செய்யுங்க. மீண்டும் இதுபோல் ப நல்லதொரு பதிவில் இணைகிறேன். அதுவரை நான் Thenkavi. நன்றி.